வேலைக்கு போற பெண்களை விட வீட்ல இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் மன அழுத்தம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்னு நினைக்கிறேன். இது நான் எப்படி சொல்றேன்னா, நேத்து சரி இன்னைக்கு ஒன் டே வந்து நம்ம வீட்லயே இருக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு பெருசா நேற்று ஒர்க் ஒன்றும் கிளாஸ் இல்லை, ஸோ வீட்டில் இருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் சரி ஒர்க்லாம் முடிச்சுட்டு வீட்லயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு படுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எப்ப எப்பயோ நடந்த எதேதோ விஷயம்லாம் ஓடுது. நான் எதுக்குடா இன்னைக்கு வீட்டுல இருக்கேன், கொஞ்ச நேரம் தூங்கணும்ல, கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும்ல. ஸோ என்னதான் ட்ரை பண்ணாலும் யாருமே இல்லாம சும்மா வீட்டுல படுத்துட்டு இருக்கும்போது ஏதேதோ விஷயம் மைண்ட்ல ஓடி ஒரு டிப்ரெஷனே ஆயிருச்சு. எப்பா சாமி இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா அப்படின்னு மத்தியானமே கிளம்பி வந்து இன்ஸ்டியூட் வந்து இருக்கிற வேற வேலை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து என்னோட மைண்டு ரிலாக்ஸ் ஆயிருக்கு. அப்பதான் நினைச்சேன், ஸோ நமக்கு ஒரு நாளைக்கு இப்படி இருக்கே, நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றோம், ஸோ வீட்டில் இருக்கும்போது ரிலாக்ஸா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். பட் ரிலாக்ஸா இருப்பாங்களோன்னு எனக்கு தோணலை. நிறைய பேர் வீட்டில் இருக்கும்போது கூட வந்து நம்ம பேசிட்டு ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். பட் தனியா வீட்டில் வந்து டே டைம்ல நம்ம வந்து இருக்கும்போது உண்மையிலேயே அது பெரிய மன அழுத்தம் தான்.